ரஃபேல் ஆவணங்கள் திருடு போகவில்லை என்றும் ஆவணங்களை திருட்டுத்தனமாக நகல் மட்டுமே எடுத்துள்ளனர் எனவும் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் தெரிவித்துள்ளார். ரஃபேல் ஒப்பந்தம் குறித்த தீர்ப்பை மறுசீராய்வு செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் வாதிட்ட மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் பாதுகாப்புத்துறையின் ரகசிய ஆவணங்களை திருடி அதன் அடிப்படையில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். ஆவணங்களை கூட காக்கத் தெரியாத அரசு நாட்டை எவ்வாறு காக்கும் என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பினர். இதுகுறித்து கருத்து கூறிய கே கே வேணுகோபால் அசல் ஆவணங்கள் நகல் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கில் வாதத்திற்கு வலு சேர்க்கவே திருட்டு என்ற வார்த்தையை பயன்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே கே கே வேணுகோபாலின் கருத்தை வழிமொழிந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ட்வீட் செய்துள்ளார்.